மக்களுக்கு தகவல்களை வழங்குவதில் முன்னின்று செயற்படும் newsfirst இன்று மற்றும் ஒரு மைல்கல்லை எட்டியது. இணையமூடாக ஊடகத்துறை சார் அறிவை வழங்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் தமிழ் மொழி மூலமான ஆன்லைன் அகாடமி இன்று அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டது. இதற்கான உத்தியோகபூர்வ நிகழ்வு இன்று முல்லைத்தீவில் நடைபெற்றது. ஊடகத்துறையில் பிரவேசிப்பதற்கு ஆர்வம் உள்ளவர்களுக்கு அது தொடர்பிலான விளக்கங்களை வழங்கும் நோக்குடன் இலவசமாக ஊடக கற்கை நெறியை பூர்த்தி செய்யும் வாய்ப்பினை வழங்கும் வகையில் newsfirst online academy அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு வித்யானந்தா கல்லூரியில் தமிழ் மொழி மூலமான ஆன்லைன் அகாடமி இணையதளம் இன்று காலை அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டது. அத்துடன் இதன்போது ஊடகத்துறை சார் பல்வேறு விளக்கங்களும் newsfirst குழுவினால் மாணவர்களுக்கு வழங்கப்பட்டது.
newsfirst என்பது தனியே செய்தியை வழங்குகின்ற ஒரு நிறுவனமாக இல்லாது, கடந்த காலங்களிலே நாங்கள் மக்களுடைய தேவைகளை அருதி மக்களுடைய தேவைகளை அறிந்து பல்வேறு வகையான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தோம். இயற்கை அனர்த்தமாக இருக்கலாம், நாட்டினுடைய ஒற்றுமையாக இருக்கலாம், மக்கள் மத்தியிலே சில விழிப்புணர்வுகளை ஏற்படுத்துகின்ற விடயமாக இருக்கலாம். செய்திக்கும் அப்பால் சென்று newsfirst பல்வேறு விடயங்களை மேற்கொண்டிருந்தது. அந்த அடிப்படையிலே இணையதளம் ஊடாக இலவசமாக மாணவர்களுக்கான அறிவை வழங்குவதற்கு நாங்கள் தற்போது தயாராக இருக்கின்றோம்.
இந்த ஊடக கற்கை நெறி ஆன்லைனிலே இருப்பது எங்கள் எல்லோருக்கும் மிகவும் ஒரு வரப்பிரசாதமாகும். எங்களுடைய மாணவர்கள் தனிய இயல் கல்வியோடு நில்லாது ஏனைய கற்கை நெறிகளையும் கற்று அவர்கள் எதிர்காலத்திலே ஒரு சிறந்த வல்லுநர்களாக வருவதற்கு தனிய பாடசாலை கல்வியை விடுத்து இவ்வாறான கல்விகளும் மிகவும் பயனுள்ளதாக அமையும்.
எந்த சின்ன வயசுல இருந்து என்னுடைய லட்சியமா இருக்கிறது ஒரு ஊடகவியலாளராக வரணுமெண்டு. இந்த newsfirst இந்த ப்ரோக்ராம் ஊடாக இந்த கல்வியை கற்று என்னுடைய குறிக்கோளுக்கு ஒரு அடித்தளமாக இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்திக் கொள்வேன் என்று நம்புறேன்.
நாள் இன்றைய தினம் எவ்வாறு கற்பது, எவ்வாறு கற்பதனால் மாணவர்கள் மேன்மை நிலை அடைய முடியும் என பல்வேறு செயற்திட்டங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டன.
இன்றைக்கு news first news first சக்தியால் வந்து எங்களுடைய ஸ்கூல் வித்யானந்தா கல்லூரியில் வந்து ஒரு பெரிய மாற்றத்தை நிகழ்த்தியிருக்கிறோம்.
News first dot L K academy Tamil என்ற இணையதள முகவரியின் ஊடாக ஆன்லைன் அகாடமிற்கு பிரவேசிக்க முடியும். இணையதளத்திற்கு பிரவேசித்து பதிவு செய்து கொண்டதன் பின்னர் ஊடகத்துறை தொடர்பான பாடநெறிகளை கற்றுக்கொள்ள முடிவதுடன் அதற்கான வீடியோக்களும் தரவேற்றம் செய்யப்பட்டுள்ளன. நீங்கள் அதனை கற்றுக்கொண்டதன் பின்னர் தபால் மூலமாகவோ அல்லது மின்னஞ்சல் மூலமாகவோ உங்களுக்கு வினாத்தாள் ஒன்றை நாம் அனுப்பி வைப்போம். அதனை வெற்றிகரமாக எதிர்கொண்டவர்களுக்கு நியூஸ் ஃபர்ஸ்டினால் சான்றிதழ் ஒன்றும் வழங்கப்படும். ஊடகத்துறைசார் கற்கை நெறிகளுக்கு மேலதிகமாக எதிர்காலத்தில் பல்வேறு தொழிற்சார் கற்கை நெறிகள் இணைத்துக் கொள்ளப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.